வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ken எஸ் கருணா சாரோட பையன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தளபதி ஃபேன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட் ஃபெல்ட் thanks சொல்லி ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அது எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தளபதி நடித்த படம் யூத் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ Ken அவர் நடித்து டைரக்ட் பண்ணுற, which means அவரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து டைரக்ட் பண்ணுற அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அதுக்கப்புறம் 5 டேஸ் பேக் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் நீங்கள் அந்த பேரை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே எக்ஸைட் ஆகிருப்பாங்க, முக்கியமாக தளபதி ஃபேன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். எஸ், அந்த படத்தோட நேம் வந்து யூத். யூத் அப்படின்ற படம் தளபதி நடித்த படம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ யூத் அப்படின்னு சொல்லிட்டு வச்சதுக்கப்புறம் அவருக்கு நிறைய சப்போர்ட் ஃப்ரம் தளபதி ஃபேன்ஸ் வந்து வந்திருக்கு. அந்த பர்டிகுலர் விஷயத்தை பார்த்துட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. Heartfelt thanks to all Thalapathy sir's fans for the overwhelming support and wishes for our first look Youth அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. மேபி இவர் வந்து ரிவர்ஸாக போகும், இல்லைனா வேறு ஏதாவது லைக் நெகட்டிவாக போகுமோ அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாரா என்னன்னு தெரியல. பட் தளபதி ஃபேன்ஸ் வந்து யூத் அப்படின்ற டைட்டில் கொண்டாடி இருக்காங்க. அந்த பர்டிகுலர் விஷயத்துக்காக heartfelt thanks to all Thalapathy fans அப்படின்ற மாதிரி அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ட்வீட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கமெண்ட்ஸில் போய் பார்த்திங்க அப்படின்னா என்ஓசி அப்ரூவ்ட் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா யூத் அப்படின்ற படம் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கோம் அந்த நேமை முதற்கொண்டு. ஸோ அவங்கக்கிட்டேருந்து என்ஓசி இவங்க வாங்கினா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நேமை யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்குல்ல. ஸோ அந்த என்ன சொல்கிறது, no objection certificate. Yes, so அந்த விஷயம் வந்து வேணும், அந்த இதில் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ட்வீட் பண்ணார் அப்படின்ற மாதிரி ஒரு சில குரூப் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் அவர் வந்து ஹார்ட் ஃபெல்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா thanks சொன்னது வந்து பார்த்திங்கன்னா யூத் அப்படின்ற படம் வந்து தளபதியோட படம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற மாதிரி அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணாரா என்னன்னு தெரில. பட் எல்லா தளபதி ஃபேன்ஸும் சப்போர்ட் பண்ண உடனே அதுக்கு ஒரு ஹம்பிளாக ஒரு ஹார்ட்ஃபெல்ட் thanks வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இந்த படத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் நடித்து டைரக்டும் பண்ணியிருக்காரு அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஸ்பெஷல் மூவி அவருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? Ken வந்து ட்வீட் போட்டது வந்து லைக் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது கெஸ்டர் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.